ஆஹா, வசமா ஒரு ஆடு வந்து தானா தலைய விட்டு என்னை வெட்டு வெட்டுன்னு சொல்லுது. இந்த பத்திரக்காளி வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாளே.
யாருமா ஊருக்குள்ள உங்களை பார்த்தா புதுசா இருக்கே, இந்த ஊர் மாதிரி தெரியலையே. இந்த ஊர் இல்ல, பக்கத்து ஊர் கயத்தாரு. என் மகனுக்கு இந்த ஊர்ல பொண்ணு பார்க்கணும்னு வந்திருக்கோம். மருமவளே, நம்ம ஊர்ல பொண்ணு பார்க்க வந்திருக்காவளாம். நமக்கு தெரியாம யாரு பொண்ணு?
அட பாவி மக்களே, ஒண்ணு சொல்லாம போயிருந்தா கூட இந்த கிழவி கம்மன் கிடந்திருப்பா. இப்ப பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லிட்டீல, இனிமே விடுவாளா?
ஆமா, எனக்கு தெரியாம இந்த ஊர்ல அப்படி எந்த பொண்ணு? மேல தெருல மாணிக்கம் பொண்ணு மகாலட்சுமி, அவளை தான் பார்க்க போறோம். மருமவளே, மேல தெருல அந்த மாணிக்கம் பொண்ணு மகாலட்சுமியை பார்க்க போறாவளாம். யாத்தா, அவ சரியான வாயாடில, ஊர்ல இல்லாத சண்டையெல்லாம் இழுத்து ஊரை ரெண்டாக்குறவல்ல, அவளை பொண்ணு பார்க்க போறாவளாம்.
எத்த சும்மா இருக்க மாட்டியே, நம்மளுக்கு என்னத்துக்கு?
ஏம்மா என்னாச்சு? ஏதும் பிரச்சனையா? எதுனாலும் சொல்லுங்க. மருமவளே, எதுனாலும் சொல்ல சொல்லிட்டாவ, சொல்லிருட்டா?
ஐயோ அத்தை, சும்மா இருங்க, வாங்க போவோம்.
நீ சும்மா இரு மருமவளே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்பேன். ஏம்மா எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சொல்லுங்கம்மா. எனக்கு ஒண்ணும் தெரியாது. அவ படிக்கிற காலத்துல எவங்களுடைய சுத்தினான்னு கேள்விப்பட்டேன். அவ அப்பா அடிச்சு பள்ளிக்கூடத்துல இருந்து நிப்பாட்டினான்னு சொல்லிக்குவாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் நீங்க பெருசுப்படுத்தாதீங்க. எந்த பிள்ளையும் பத்தி தப்பா சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் நான் யாருக்கிட்டையும் இதை பத்தி எல்லாம் சொல்றது கிடையாது. அப்பக்காரனுக்கு பிள்ளை மேல சந்தேகமா இருந்தா என்ன செய்யறது சொல்லுங்க. ஊர்ல மத்தபடியெல்லாம் அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை தான். அந்த பிள்ளைய பத்தி தப்பா சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் ஏதாவது தப்பா சொல்றேனா? என்ன தண்ணி எடுக்க அங்கிட்டும் இங்கிட்டும் குடத்தை தூக்கிட்டு திரிவா. அப்பதான் பாத்திருக்கேன். யாராவது ஏதாவது பேசுனா அவளும் பதிலுக்கு பேசுவா, சண்டை சண்டைன்னு போடுவா. மத்தபடி அவளை தப்பா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ரொம்ப நல்ல பிள்ளைதான். என்கிட்ட கூட ஒரு நாள் சண்டை போட்டா, உன் தலையை அறுத்து நாய்க்கு போட்டு வந்தா சொன்னா பாத்துக்கோங்க. வேற எதுவுமே சொன்னது கிடையாது. அவ மத்தபடி நல்ல பிள்ளைதான். அவளை தப்பாலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம ஏதாவது பிள்ளைய பத்தி தப்பா சொல்ல முடியுமா? இந்த ஊர்ல பெரிய மனுஷின்னு என்கிட்ட கேக்குறியே, நான் உண்மையை தான் சொல்லுவேன், வேற எதுவும் சொல்லதுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப நல்ல பொண்ணு. உங்க மவனுக்கு கட்டி வச்சேனா உங்களை நல்லா பாத்துக்குவா. முந்தானத்து கூட காடை தெருவுல பார்த்தனே, ஏ எடுபட்ட கிழவி, நீ இன்னும் சாவாம உசுரோடைய தெரியுதே, ஓ மருமவக்காரிய வந்து பாருங்கறியாமேன்னு என்ன கேட்டா. நானுமே ஆமாமா உனக்கிட்ட கல்யாணம் முடியலையா அப்படின்னு. பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்க, வரட்டும், என் மாமியா கிழவிய சங்கில மிதிப்பேன்னு சொன்னா. நானும் சரி சரி உனக்கு வாய்க்கிற மாமியால பாத்துக்கிறேன், அவ உன்னைய வந்து பாருங்களா நீ அவளை வந்து பாருங்கயான்னு தெரியும், மத்தபடி நான் எதுவும் சொல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்ல பிள்ளை பாத்துக்கோங்க, அடக்க உடக்கமா இருப்பா, நல்ல பேசுவா, வாய் துடுக்கு அப்படின்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி ரெண்டு பேச்சு கூடுதலா பேசுவா. மத்தபடி வேற கெட்ட புத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன கொஞ்சம் அவகிட்ட நாம சிரிச்சு பேசினா நம்ம கிட்ட சிரிச்சு பேசுவா, மத்தபடி நாம கோபப்பட்டோம்னா அவளும் கோபப்படுவா. இது இயற்கை தானே, இதை பத்தி தப்பா சொல்றதுக்கு என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஏதாவது தப்பா சொல்றேனா?
இல்லம்மா, நீங்க எந்த தப்பு சொல்லல.
அட பாவி மாமியாரே, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு அந்த பிள்ளைய பத்தி தப்பு தப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில நான் ஏதாவது தப்பா சொல்றேன்னா தப்பா சொல்றேன்னு கேக்குறியே, இது உனக்கே நியாயமா? இத்து இத்து
என்ன எத்த நொத்தனிக்கிட்டு பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன். ஒரு பிள்ளைய பத்தி தப்பா அவங்க நினைக்க கூடாதுல. ஊருக்குள்ள 4 பேரும் 4 விதமா பேசுவாங்க, அதான் நல்ல விதமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இத்து, இதான் நல்ல விதமா?
ஏய், உனக்கு ஒண்ணும் தெரியாது, வாயை முடிக்கிட்டு சும்மா கடை. இதுக்கு மேல நல்ல விதமா ஒரு பிள்ளைய பத்தி நாம சொல்ல முடியுமா? ஒரு பொண்ணு பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நாம நினைக்கணும், அதை கெடுக்க நினைக்கலாமா? சரிம்மா, அப்ப நாங்க வாரோம். ஏமா நில்லுங்க, வந்தவோ அப்படியே திரும்பி போயிட்டியே. ஏமா பொண்ணு பார்க்க போலையா?
அதான் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிவிட்டீல, பின்ன எப்படி போய் பாப்பாங்க?
என்ன நீ கூறு இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு போய் பழத்தட்டை எடுத்துட்டு வரலான்னு போயிருப்பாவோ. நீ பேசாட்டி எதையாவது உளராத, வா போவோம்.
இன்னும் இதுக்கு மேல போய் பழத்தட்டு எடுத்துட்டு வருவாங்க.
என்ன மருமவள இவ்வளவு நல்ல விதமா சொல்லியிருக்கேன், யாராவது இப்படி சொல்ல முடியுமா? அதான் நேரா போய் பழத்தட்டை எடுத்துட்டு வந்து அப்படியே நிச்சயதாம்பலத்தை முடிச்சிடலான்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, நிச்சயதாம்பலத்தை முடிக்கதான் வேகமா போயிட்டு இருக்காங்க.
பத்திரகாளி, இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? மாமியால மருமவள இங்க என்ன பண்ணுதிய? ஏ வடிவு கரசி, உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, எங்க போயிட்டு இப்படி வார?
ஆமா, இந்த கிழவி எங்க ஐநா சபை மாநாட்டுக்கா போயிட்டு வரப்போது, இது எங்கேயாவது போய் குசும்பு பேசிட்டு வந்திருக்கும். பார்த்து ரொம்ப நாளாச்சாம்ல ரெண்டு கிழவியும் சேர்ந்துட்டு இனி எங்க நகரும் அந்த மாமியா கிழவி.
என்ன செய்ய சொல்லுத? என் பாடு பெரும் பாடா இருக்கு. உன் மருமவ உன்னை வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குதா. என் மருமவாக்காரி ஒரு வாய் கஞ்சிக்கு அந்த பேச்சு பேசுதா. என் மாமா வீட்டுல போய் ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு அப்படியே வாரேன். ஆமா ஆமா, எனக்கு அந்த வகையில கொடுப்பன நல்லா இருக்கு. என் மருமவா என்ன நல்லா பாத்துக்குவா, தங்க மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குவா. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? மேல தெரு மாணிக்கம் அவளை இப்பதான் பொண்ணு பார்க்க வந்தாவோ, நல்ல விதமா நல்லா சொல்லி அனுப்புனேன். நிச்சயதாம்பலத்துக்கு தட்டெடுக்க ஓடி போயிருக்காவோ. உனக்கு நல்ல மனசுதான், அது வெறும் விளங்காத பயவுல. அந்த பயவுலைய பத்தி நல்ல விதமா சொல்லியிருக்கனா நீ எப்பேற்பட்டவ? உனக்கு என்ன பத்தி புரியுது. என் மருமவ என்ன நிக்காள, அவகிட்ட 4 வார்த்தை சொல்லு. ஏதாயி, உன் மாமியார பத்தி நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்திரகாளி தங்கம்னா தங்கம், பத்திரமாத்து தங்கம். யார பத்தியும் எப்பவும் தப்பாவே சொல்ல மாட்டா. நீ மருமவ உன்னை பத்தியே என்னைக்காவது குத்தங்குறை பேசியிருக்காளா? ஒரு நாளும் பேச மாட்டா. அப்போ அடுத்தவளை பத்தி எப்படி பேசுவா தெரியுமா?
அட பாவி கிழவி, 5 ரூபாய்க்கு பேச சொன்னா 50 ரூபாய்க்கு பேசுவா போல இருக்க. என் மாமியாரை பத்தி இவளுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கு. என் மாமியா தங்கம் நான் தங்கம், பத்திரமாத்து தங்கமாம்ல. அட பேதி ரவோவா, ஒரு கல்யாணத்தையே நிறுத்தி போட்டு எவ்வளவு சாமர்த்தியமா நான் தப்பா சொன்னா தப்பா சொன்னான்னு கேக்குறா. இந்த கிழவி அவளுக்கு முட்டு கொடுக்கு.
சரி வா பத்து, அங்க போய் உட்கார்ந்து பேசுவோம். மருமவே நீ வீட்டுக்கு போ, நீ ஏன் நின்னுகிட்டு இருக்க? கால் வலிக்க போகுது, செத்த நேரம் பேசிட்டு நான் வந்துடுறேன்.
சரிங்க அத்தை.
மைனி, நீ இங்கேயா இருக்க? உன்னை நான் எங்கடா தேடிட்டு தெரியுமா? எங்க போன?
ஏமல எங்க தேடிட்டு அலைஞ்ச?
மல்லிகா வீட்டுக்கு போனேன். நீ அங்க இல்லைன்னு சொன்னாவோ? ரேவதி வீட்டுக்கு போய் பார்த்தேன், அங்கேயும் இல்ல. அப்புறம் ராதிகா வீட்டுல போய் பார்த்தேன், நீ அங்கேயும் இல்ல. அதான் அப்படியே வந்துட்டு இருக்க, பார்த்தா இது தொலை நீ வந்துட்டு இருக்க. எங்க மணி போன?
சுமதி வீட்டுல அவ பிள்ளைக்கு பேர் விடுதாவல்ல, அங்கதான் என் மாமியா கூட போயிட்டு வர்றேன்.
அச்சச்சோ, நான் சுமதி வீட்டுக்கு நீ போயிருப்பேன்னு நினைக்கவே இல்லையா. சரி, மச்சான் எங்க போனா?
அவன் அவ அப்பா கூட கடைக்கு போயிருக்கான். நீ வா, வீட்டுக்கு போவோம்.
சரி மணி, நீ இந்த சேலையில எப்படி இருக்க தெரியுமா? சூப்பரா இருக்க.
நிஜமாவல சொல்ற?
நிஜமாதான் மணி சொல்றேன், அப்படியே பொண்ணு மாதிரி இருக்க தெரியுமா?
உனக்கு தான் யாருமே தெரியுது, என் வீட்டுல யாருக்கும் தெரிய மாட்டேக்கு. சரி வா போவோம்.
சரி மணி.